அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ முடி அடர்த்தியாகவும் கருமையாகவும் வளர்றதுக்கு நான் சொல்கிற மெத்தடை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா முடி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அடர்த்தியாகவும் இருக்கும், கருமையாகவும் இருக்கும், நல்லா அடர்த்தியாக வளருங்க. எனக்கு என் முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அடர்த்தியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்து இதுகளை தேய்க்க போய் தான் என் முடி வந்து அவ்வளோ அடர்த்தியாகவும் இருக்குது, கருமையாகவும் இருக்குது. இன்னொன்று என்ன ரீசன் தெரியுமா? நாங்கள் வந்து சின்ன பிள்ளையில வந்து சாம்பு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம், சீவக்காய் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். சீவக்காய் வந்து ஆட்டு உரலில் ஆட்டி என்னதுன்னா நம்ம வடித்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, வடித்த தண்ணியில் தான் தேய்ப்போம். அப்போ வந்து அது தேய்ச்சோம். இப்போ வந்து சாம்பு தான் யூஸ் பண்ணுறோம். அப்படி சாம்பு யூஸ் பண்ணாலுமே நம்ம என்ன செய்யலாம்னா தண்ணி ஊற்றி சாம்பு வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேயா? இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருமா. செம்பருத்தி இலை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எத்தனை பேர் தேய்க்கீங்களோ அதுக்கு தக்கன செம்பருத்தி இலை. செம்பருத்தி பூ கிடைச்சா ரொம்ப நல்லது. எனக்கு பூ கிடைக்கல, ஆனால் இலை மட்டும்தான் கிடச்சிச்சு. இலையை மட்டும்தான் எடுத்திருக்கேங்க. செம்பருத்தி இலை, அப்புறம் ஒரு கத்தாழை. கத்தாழையில் வந்து இந்த ரெண்டு சைடு உள்ள முள்ளுகளை வந்து நீக்கிருங்க. நீக்கிட்டு என்ன செய்யுங்கன்னா அதில் உள்ள ஜெல்லியை மட்டும் எடுத்துக்கோங்க. ஜெல்லியை எடுத்துட்டு நல்லா தே தேன்னு தேய்ச்சி அதில் உள்ள ஜெல்லியை மட்டும் எடுத்து நல்லா அலசி தண்ணியை மிக்சி சாரில் வந்து போடுங்க. அதே மாதிரி செம்பருத்தி இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த செம்பருத்தி இலையும் என்ன செய்யணும்னா நல்லா அலசிட்டு போடுங்க. ஏன்னா அதில் நிறையா பூச்சிகள் இருக்கும், நிறையா இது இருக்கும். அதனால் செம்பருத்தி இலையவும் தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு அதையும் மிக்சி சாரில் போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து என்ன செய்யணும்னா நைட்டே ஊற வச்சுருங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போதும். நீங்கள் எத்தனை பேர் தேய்க்கீங்களோ அதுக்கு தக்கன பார்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறி இருக்கும். தண்ணியோடையே நம்ம வந்து மிக்சி சாரில் ஊற்றி தேய்க்கணுங்க. ஓகே. அடுத்து உங்களுக்கு வடித்த தண்ணி கிடச்சா ரொம்ப பெட்ரு. வடித்த தண்ணி கிடைக்கலன்னு நீங்கள் வந்து வருத்தப்பட தேவையில்லை. நம்ம சோறு வடிப்போம் பார்த்தீங்களா, சோறு வடிக்கிறதான் வடித்த தண்ணி. இன்னொன்று வந்து அரிசி கழுவுறோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி கழுவுற தண்ணியுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. நீங்கள் அரிசி ப தண்ணியை வந்து தலை தலைக்கு குளிக்கும் போது சும்மா தேய்ச்சி குளித்தாலே உங்கள் தலை வந்து அவ்வளோ பளபளப்பாக இருக்குங்க. நம்ம இப்போ இதோட தேய்ச்சி குளிக்கிறனால இப்போ வந்து நீங்கள் இதுக்கு வந்து சாம்பு போடணும்னு அவசியமே இல்லைங்க. தலையை மட்டும் நல்லா அலசணும். சவரில் நல்லா விட்டு அலசுங்க. இல்லை பைப்பு இருந்துச்சுன்னா பைப்பு நல்லா தலையை விட்டு நல்லா அலசுங்க. ஏன்னா இலைகள் நம்ம வந்து வெந்தயம் இதுக்கு போடுறதுனால அதில் வந்து பக்கு பக்காக இருக்கும். அதனால வந்து நல்லா தலையை வந்து நல்லா அலசணுங்க. ஓகே. நல்லா ஜெல்லி நான் எப்படி எடுக்கிறேனோ அதே மாதிரி நல்லா ஜெல்லியை வந்து எடுத்துக்கோங்கங்க. எடுத்து நல்லா விழுவிழுப்பாக இருக்கும், கையே வழுகுங்க. அதனால் பார்த்து பதம் இல்லாத கத்தியை வச்சுக்கோங்க. பதம் இருக்கிற கத்தியை வேண்டாங்க, பதம் இல்லாத கத்தியை வச்சு எடுங்க, நல்லா இருக்குங்க.
போதும் எங்களுக்கு வந்து பாப்பாவுக்கும் ரெண்டு பாப்பாவுக்கும் தான் தேய்க்க போகிறேன். அதனால் எனக்கு வந்து ஒரு கத்தாழை இதே போதுமான இது. அதனால தான் நான் ஒரே ஒரு இது மட்டும் எடுத்திருக்கேன், ஒரு இணுக்கு மட்டும். அதை வந்து எடுத்து தண்ணியில் வந்து லைட்டாக அலசிக்கோங்க. அலசிட்டு போட்டு நல்லா தே அரைக்கணும். மிக்சி சாரில் போட்டு அரைக்கணும். அடுத்து வந்து என்னதுன்னா த காம்பனா ஒடிச்சிருங்க. செம்பருத்தி இலையெல்லாம் காம்புகளை பூரா இது பண்ணிவிட்டு செம்பருத்தி இலையை வந்து நல்லா அலசிக்கோங்க. பார்த்துக்கோங்க, நல்லா அலசு அலசுன்னு அலசிட்டு அடுத்து வந்து நம்ம என்ன செய்யணும்னா மிக்சி சாரில் போட்டு அரைக்க வேண்டியதாங்க. மிக்சி சாரில் நல்லா அலசிட்டு மிக்சி சாரில் போடுங்க. உண்மையிலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியளிக்கிறேன். முடி வந்து அடர்த்தியாக இருக்கும். முடி வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு வாரத்தில் தேய்ச்சோன்னே முடி அடர்த்தியாக வளரும், சைனிங்காக இருக்கும். முடி வந்து அட சைனிங்காக இருக்குங்க. நீங்கள் அந்த ஒரு வாரம் மட்டும் வந்து நீங்கள் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா அந்த ஒரு வாரம் மட்டும்தான் என்னதுன்னா உங்கள் ஹேர் வந்து சைனிங்காக இருக்கும். தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பட்டு போல் அப்படியே இருக்கும், சூப்பராக இருக்கும் உங்கள் முடியை வந்து. அடுத்து ஒரு வாரம் நீங்கள் குளிக்கிற விட்டுட்டிங்கன்னா எப்பயும் போல் நார்மலாக வந்துடும். வார வாரம் கரெக்டாக செம்பருத்தி இலை இல்லை வெந்தயம் வெந்தயம் இதுகளை மட்டும் வந்து நீங்கள் தேய்ச்சி குளிக்கணுங்க. கண்டிப்பாக வார வாரம் குளிக்கணும். நீங்கள் இதை குளிச்சுட்டு கண்டிப்பாக சாம்பு போடாதீங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து சாம்பு போட்டு குளிக்கணுமாங்க, அது வந்து உங்கள் இஷ்டம். சாம்பு போடனாலும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து எப்பயுமே நாங்கள் வந்து சாம்பு போட மாட்டோம். எங்கள் கிராமத்து சைடு வந்து நாங்கள் வந்து சாம்பு போட மாட்டோம். சாம்பு வந்து வெறும் தலையிலனா சாம்பு போடுவோம். இன்னொன்று என்னதுன்னா இந்த இதுகளை பூரா தலைக்கு தேய்க்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு உங்கள் தலையில் வந்து ஆயில் வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. ஆயிலை வச்சு நல்லா தலையில் வந்து கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு தான் நம்ம என்ன செய்யணும்னா இதை அரைச்சதை பூரா தேய்க்கணுங்க. இப்போ ஜெல்லி எடுத்துட்டேன். ஜெல்லியை வந்து என்ன செய்கிறேன்னா தண்ணியில் ஒரு அலசு அலசி எடுத்து போடுறேன். இப்படி தாங்க விழு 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 விழுன்னு தாங்க இருக்கும். விழுவவே விழுவாது, அவ்வளோ விழுவிழுப்பு தன்மை தான். ஜெல்லி பார்த்தீங்கன்னா அவ்வளோ விழுவிழுப்பு தான் இருக்கும். அதை வந்து ஒரு அலசு மட்டும் அலசிக்கோங்க. ஒரு அலசு அலசிட்டு தண்ணியை தொட்டு பார்த்தாலே அவ்வளோ விழுவிழுப்பு தன்மை தான் இருக்கும். இதை அப்படியே எல்லாத்தையும் மிக்சி சாரில் போட்டுற வேண்டியதாங்க. போட்டுட்டு வெந்தயமும் ஊற வச்சுருக்கோமா, அந்த வெந்தயத்தையுமே மிக்சி சாரில் போட்டுற வேண்டியதான். இந்த வெந்தயத்தையும் மிக்சி சாரில் போட்டு தண்ணியோடு ஊற்றிடணுங்க. தண்ணியோடு ஊற்றி மிக்சி சாரில் ஊற்றி அரைச்சிட வேண்டியதாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உறுதியாக உறுதியளிக்கிறேன், முடி வந்து நல்லா வளரும். சாம்பு வந்து நாங்கள் என் பாப்பாவுக்குனா சாம்பு நான் தேய்க்கவே இல்லை. இந்த வடித்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன்னா இப்போ இந்த வடித்த தண்ணியும் இதோடு ஊற்றி நீங்கள் ஒரு மிக்சி சார்லேயே சேர்த்து நீங்கள் ஒரு அடி அடிக்கனாலும் அடிச்சுக்கலாம். இல்லை தனியாக மிக்சி சாரில் வந்து நம்ம அரைச்ச பிற இதை ஊற்றி நல்லா கலக்கிட்டு பிள்ளைகளுக்கு நல்லா தேய்ச்சி தண்ணி வந்து நல்லா ஊற்றி விடணுங்க. அதாங்க மெயினு. பாருங்கள் எப்படி தேய்க்கிறேன்னு ஒவ்வொரு இதாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேய்க்கணுங்க. மு கரெக்டாக மு முனியில் வேர்க்கால் வரைய தலையிலேருந்து கீழே வர முடி கீழே வந்து நல்லா தேய்க்கணுங்க. அப்படின்னா தான் முடி வந்து கீழே வந்து இந்த ரெண்டு ரெண்டாக திரிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அப்படி இருக்கிறத பூரா முடி நல்லா வளரும். மேலே இருந்தே முடி வந்து நல்லா வளரும். பாப்பாவுக்கு ஆல்ரெடி நான் மொதல் வெந்தயம் அந்த வீடியோ ஆல்ரெடி உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த லிங்க்கும் வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். வெந்தயம் வெறும் வெந்தயம் மட்டும் வந்து போன டைம் பாப்பாவுக்கு ஊற வச்சு என்னென்னா தண்ணி நம்ம கழனி த தண்ணி அரிசி கழுவும் பார்த்திங்களா, அந்த தண்ணியில் தான் தேய்ச்சேன். இந்த டைம் வந்து பாப்பாவுக்கு எதுனா வடித்த தண்ணியில் வந்து தேய்ச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வகுந்து வகுந்து தேய்க்கணுங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து உடம்பு குளிர்ச்சி ஒத்துக்கிடாது அப்படிங்கிறவங்க உடனேயே தலையில் தேய்ச்சிட்டு ஒரு செகண்ட் கூட வெயிட் பண்ண வேண்டாம், அப்படியே தலையை தேய்ச்சி குளிங்க. ஓகேயா? ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து குளிர்ச்சி ஒத்துக்கிடாது. குளிர்ச்சி ஒத்துக்கிடாதவங்க வந்து உடனே நம்ம சீவக்காய் தேய்ப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்ம தேய்ச்சி உடனே குளிச்சுக்கலாங்க. இல்லை எனக்கு வந்து குளிர்ச்சி என் உடம்புக்கு ஒத்துக்கிடும் அப்படிங்கிறவங்க மட்டும் ஒரு பத்து நிமிஷம் இல்லை கூட கொஞ்சம் என்னால் நல்லா ஊற வைக்க முடியும்னா கால் மணி நேரம் கூட நல்லா ஊற வச்சுக்கோங்க.
கையை வச்சு எடுத்து விடு, எப்படி கண்ணில் விழுவும்?
ஓகே, நல்லா ஊற வச்சுட்டு அது பிறகு வந்து குளிங்க.
ஆ, இங்கிட்டு வா, இங்கிட்டு திரும்ப, இப்படி திரும்பு.
நான் வந்து பாப்பாவுக்கு வந்து உடனே தான் தேய்ச்ச உடனே, ஏன்னா பாப்பாவுக்கு வந்து உடம்பு ஏற்கனவே குளிர்ச்சி உடம்புனால உடனே தேய்ச்சி உடனே குளிக்க வச்சுருவேன். அவளுக்கு வந்து எப்பயுமே தேய்ச்ச உடனே குளிக்க வச்சுருவேன். ஆனால் அக்கா பொண்ணுக்கு வந்து ஒரு கால் மணி நேரமாச்சும் ஊற வச்சு தான் அவளுக்கு வந்து குளிக்க சொல்லுவேன். கால் மணி நேரம். பாப்பாவுக்கு வந்து உடனே வந்து குளிச்சிருவாள். ஆனால் ரிசல்ட் வந்து ரெண்டுமே ஒன்று தாங்க. நல்லபடியாக முடி வளரும். பாப்பாவுக்கு உங்களுக்கு இப்போ கொஞ்சம் வித்தியாசம் தெரியும், முடி எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு. ஏன்னா பாப்பா வந்து முடி நிறையா வளர்ந்த முடியை தான் மொட்டை போட்டோன்னே அவள் அழுதுட்டு எனக்கு முடி வளரணும் வளரணும் அப்படின்னு சொல்ல போய் தான் சரி நம்ம சின்ன பிள்ளையில தேய்ச்ச இதுக பூரா அவளுக்கு தேய்ச்சி விடுவோமே அப்படின்ட்டு இப்போ பாப்பாவுக்கு வந்து நான் தேய்ச்சி உங்களுக்காண்டியும் வீடியோ போடுறேன்.
அது மட்டும்
ஓகே, நீங்களும் இதே மாதிரி தேய்ங்க. தயவுசெய்து வந்து ஷாம்பு யூஸ் பண்ணணும்னு யூஸ் பண்ணாதீங்க.
கண்ணு எரியுதா?
நல்லா தலையை மட்டும் நல்லா அலசி விட்டாலே போதுங்க.
ஆஹா,
எண்ணெய் பிசுக்கோ எதுவுமே இருக்காது. நான் இப்போ கடைசியாக பாப்பாவை குளிக்க வச்சுட்டு அந்த விதம் போட்டிருக்கேன் பாருங்கள்.
உனக்கு தேய்க்க அவ்வளோ நேரம் ஆகும்டா. ஒரு மணி நேரம்.
இத்தினி கூட பிசு பிசுப்பு தன்மையே இருக்காது.
ம், சரி, நான் இவளை குளிக்க வச்சுட்டு வந்துடுறேன் என்ன?
நீங்கள் அந்த முடியை தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே தொட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலானே இருக்கும். பார்த்தாலே தெரியுதா, பாப்பாவுக்கு இத்தினி கூட பிசு பிசுப்பு தன்மையே இருக்காது. அவ்வளோ அழகாக இருக்குது. அவள் தொட்டு அப்படியே இப்படி இப்படி வச்சுக்கிட்டே இருந்தா தலை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இத்தினி எந்த இடத்துல கூட அந்த பக்கு பக்கு எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம சவர்லையோ இல்லை பைப்புலையோ நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா அடித்து விட்டிங்கன்னா இத்தனி கூட தலையில் வந்து ஒட்டாதுங்க. நன்றி, வணக்கம். மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நன்றி, வணக்கம். ஹண்ட்ரட் பர்சன்ட் முடி வந்து அடர்த்தியாக வளரும், முடி கொட்டவே கொட்டாது. ஆனால் என்ன, வாரம் வாரம் வந்து இதே மாதிரி தேய்ங்க. நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் தேய்ங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். palani rithi சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு. மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாய், see you.